என் தேசம் அழிவதற்கு நான் தானே காரணம்.
சினிமா ஆக்டர்ஸ் மனம் திரும்பணுன்ற ஜெபம் இருக்குதா? வாலிப சமுதாயம் இன்னைக்கு சினிமா ஆக்டர்ஸ்க்கு பின்னாடி போறாங்களேன்னு கண்ணீர் விட்டு கதறி ஜெபிக்கிற ஜெப அனுபவம் இருக்குதா?
என் ஜனம் அழிவதற்கும் நான் தானே காரணம். என் தேசம் அழிவதற்கு நான் தானே காரணம்.
இது இல்லாததுனாலதான் 41 பேர் போன வாரத்துல செத்து போனாங்க.
என் ஜனம் அழிவதற்கும் நான் தானே காரணம்.
அதனாலதான் உபவாச ஜெபத்துக்கு வா, இரவு ஜெபத்துக்கு வா, சங்கிலி ஜெபத்துக்கு வான்னு சொல்லி கூப்பிடுறது.
நான் ஜெபிக்காததால் என் தேசம் அழிகின்றதே.
எதுக்காக கூப்பிடுறது? இந்த தேசத்துக்காய் ஜெபிக்கக்கூடிய கடமை நம்மீது இருக்கிறது.
திறப்பில் நிற்காததால் என் ஜனம் அழிகின்றதே.
இந்த தேசத்துக்காய் ஜெபிக்கக்கூடிய பாரம் கர்த்தர் நமக்கு தந்திருக்கிறார்.
நான் ஜெபிக்காததால் தேசம் அழிகின்றதே.
நீ ஜெபிக்காததுனால் தான் தேசம் அழிவை சந்திக்கிறது.
திறப்பில் நிற்காததால் என் ஜனம் அழிகின்றதே.
நீயும் நானும் ஜெபிக்காததுனால தான் ஆண்டவர் சமூகத்துல கூடுறதுக்கும் ஜெபிக்கிறதுக்கும் நமக்கு தான் நேரம் இல்லையே.
என் தேசம் அழிவதற்கு நான் தானே காரணம்.
ஜெபிக்கிறவங்களாம் வேலை இல்லாதவங்க,
என் ஜனம் அழிவதற்கும் நான் தானே காரணம்.
ஜெபிக்கிறவங்களாம் வேலை இல்லாதவங்க, ஜெபிக்காதவங்களாம் பெரிய ஆளுங்க.
என் சூழ்நிலையை பார்த்து நான் ஜெபிக்க மறந்ததா?
இதான் இன்னைக்கு அநேகருடைய ஸ்டேட்மெண்ட். ஜெபிக்கிறவங்களாம் வேலை வெட்டி இல்லாதவங்க, ஜெபம் பண்ணாதவங்க எல்லாம் ரொம்ப பிஸியான ஆளுங்க.
சுனாமி தேசத்தையே வாரிக்கொண்டதே. என் சூழ்நிலையை பார்த்து நான் ஜெபிக்க மறந்ததா?
ஆண்டவர் பார்வையில் அப்படி அல்ல. தாவீது ராஜாவா இருந்த போது ஜெபித்தார். தானியேல் அரசாங்கத்தில் அதிகாரியா இருந்த போது ஜெபித்தார்.
சுனாமி தேசத்தையே வாரிக்கொண்டதே.
எத்தனையோ பேரை சொல்ல முடியும், எத்தனையோ பேரை சொல்ல முடியும்.
நான் ஜெபிக்காததால் என் தேசம் அழிகின்றதே.
இன்றைக்கு ஆண்டவருடைய சமூகத்துல நான் பிஸி, நான் வேலைக்கு போறேன், ஸ்கூலுக்கு போறேன், காலேஜுக்கு போறேன், நான் இப்படி அப்படி, எனக்கு குடும்பம் இருக்குது, பிள்ளைங்க இருக்குது, பொண்டாட்டி இருக்குது, புருஷன் இருக்குது, நீ ஆயிரம் இருக்கட்டும், ஜெபிக்கலன்னா பாவம்.
திறப்பில் நிற்காததால் என் ஜனம் அழிகின்ற.